ஆரம்பத்தில் சொன்னதுதான், இந்த போதைப் பொருள் சம்பந்தமான விடயங்கள் வந்து அத்தனை பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வந்து பெரிய ஒரு நெருடலாக மாறிவிட்டது.
ஆமா.
பெற்றோர்கள், மாணவர்கள், வயதானவர்கள் என்று இல்லை. இலங்கையை பொறுத்தவரைக்கும் இலங்கையில் இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் வந்து எந்த ஒரு விடயத்துக்கும் சளைத்தவர்கள் அல்ல. அவர்கள் தான் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள், சொல்லுகின்றார்கள்.
ஆமா.
ஆனால் விகிதாசார அடிப்படையில் பார்க்க போனால் அது மிச்சம் குறைவு. மிகுந்த மிக மிக சிலர் தான் அப்படியான ஒரு பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றார்கள். அப்படி அடிமையாக இருக்கின்ற அந்த இளைஞர்களை கூட பெற்றோர்கள், முதியவர்கள் கவனித்து அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு முன்பதாக இளைஞர்களும் யுவதிகளுமே அவர்களை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வரக்கூடிய அத்தனை ஆளுமையும் நிறைந்தவர்கள் எங்களுடைய இலங்கையில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளை சொல்லலாம்.
ஆமா.
காரணம் என்னவென்று கேட்டால், ஒரு ஒரு அதிகார ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது நாட்டில் அதிகாரம் சரியாக இல்லை என்று உணர்கின்ற பட்சத்தில் அந்த அதிகாரத்தையே துச்சமாக தூக்கி எறிந்து விரட்டி அடித்தவர்கள் எங்களுடைய இளைஞர்களும் யுவதிகளும்.
மக்கள்.
எனவே இந்த போதைப் பொருள் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் என்று நாங்கள் கூறிவிட முடியாது. கண்டிப்பாக இந்த நாட்டை போதைப் பொருளிலிருந்து மீட்டெடுப்பதற்கான அத்தனை தகமைகளும் அத்தனை ஆளுமைகளும், அதுக்கு மேலதிகமாக சொல்ல போனால் அந்த நெருடல்களை எங்களுடைய இதயங்களில் சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு கண்டிப்பாக அது முடியும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஆமா.
நிகழ்ச்சியில் நாங்கள்